திரிபுராவில் லெனின் சிலை உடைக்கப்பட்டது போல் வங்கத்தில் முஜிபுர் ரஹ்மான் சிலை உடைக்கப்பட்டது போல் ஈராக்கில் சதாம் ஹுசைன் சிலை உடைக்கப்பட்டது போல் தமிழ்நாட்டிலும் பெரியார் சிலை அகற்றப்படும் இது நாம் தமிழர் கட்சியினுடைய ஸ்டேட்மெண்ட் இப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது பெரியார் மீது நமக்கு ரொம்ப மதிப்பும் வருது சதாம் ஹுசைன் யார் உயிரை வேண்டுமானாலும் கொடுக்கிறேன் மண்ணுக்காக உறுதியோடு நிற்பேன் என்று சொன்ன மாவீரன் சதாம் ஹுசைனை தூக்கிலேற்றியது யார் அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஏகாதிபத்தியம் தூக்கிலேற்றியது ஏகாதிபத்தியம் அவரை வீழ்த்தியது ஏகாதிபத்தியம் அவரை ஆட்சியிலிருந்து அகற்றியது இத்தனையும் செய்த ஏகாதிபத்தியம் தனக்கான பொம்மை அரசை ஈராக்கில் நிறுவி அவர்களை கொண்டு சதாம் ஹுசைன் சிலைகளை அகற்றியது லெனின் யார் மாபெரும் புரட்சியாளன் இடதுசாரி பொது கோட்பாட்டின் மிகப்பெரிய குறியீடு அந்த கோட்பாட்டின் வழி இந்தியாவில் திரிபுராவில் ஆட்சியை பிடித்த இடதுசாரிகள் அவரை போற்றும் விதமாக வைத்த சிலை லெனின் சிலை அந்த இடதுசாரிகளின் ஆட்சியை பொய் சொல்லி புறம் சொல்லி அவதூறு பரப்பி மக்களிடையே பிளவு ஏற்படுத்தி பாஜக பிடிக்கிறது அந்த ஆட்சி வந்து அமர்ந்த பிறகு பாஜகவினுடைய குண்டர்கள் பரிவார் குண்டர்கள் போய் லெனின் சிலையை அப்புறப்படுத்துகிறார்கள் முஜிபுர் ரஹ்மான் யார் வங்கத்தை வடிவமைத்த ஒரு மாபெரும் தலைவன் அந்த மண்ணுக்காகவே வாழ்ந்தவன் அந்த தலைவரின் சிலை எப்படி அகற்றப்படுகிறது அங்கே மக்களாட்சியின் மூலம் அகற்றப்படவில்லை இராணுவம் ஆட்சியை கைப்பற்றுகிறது இராணுவம் ஆட்சியில் போய் அமர்ந்தவுடன் அந்த இடத்தில் மக்கள் தலைவரான ஜனநாயக தலைவரான அந்த நாட்டையே வடிவமைத்த தலைவரான முஜிபுர் ரஹ்மானின் சிலை அகற்றப்படுகிறது இந்த மூன்று சிலைகளையும் அகற்றியவர்கள் மக்கள் அல்ல அந்த தலைவர்களின் ஆட்சி நிர்வாகத்தால் பாதிக்கப்பட்ட அல்ல சர்வாதிகாரமும் ஃபாசிசமும் எதேச்சதிகாரமும் அந்த சிலைகளை அகற்றியிருக்கிறது அப்படித்தான் இங்கே பாசிஸ்டுகளான நாங்கள் வந்து அமர்ந்து பெரியார் சிலையை அகற்றுவோம் என்று சொல்கிறார்கள் தமிழ்நாடு அதை அனுமதிக்காது ஃபாசிஸ்டுகள் தமிழ் வடிவத்தில் வந்தாலும் சரி அது எந்த வடிவத்திலும் வந்தாலும் சரி தமிழ்நாட்டு மண் அதை ஏற்காது ஏற்கவே ஏற்காது எனவே அவர்கள் எந்த புள்ளிக்கு வந்து நிற்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும் இதுதான் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு வடிவம் ரொம்ப முக்கியமா கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் ஆவது அம்பலப்படுவது என்பதைத்தான் நாம் பார்த்து வருகிறோம் ஆனால் ஒரேடியாக அம்பலப்படுவது என்பதை அண்ணன் சீமான்ட்ட பார்க்குறோம் நாம் தமிழர் கட்சியிடம் பார்க்கிறோம் எப்படிப்பட்ட வரிகள் அப்படின்னு இடையில கொஞ்சம் ட்ரெண்ட் ஆச்சுல்ல அப்படி ஒரு வரி அவர் சொன்னது எப்படிப்பட்ட வரிகள் பார்ப்பான் என்றால் எல்லோரையும் சமமாக பார்ப்பான் ஓஹோ அப்புறம் விமர்சனமானவொன்ன அது பாரதிக்கு தான் சொன்னார் சரி பாரதியை பற்றிய ஆய்வு அது தனியாக இருக்கிறது இனி அடுத்தது வருவோம் ஏன்னா இப்போ அவங்க தொட்டுட்டாங்கல்ல இனி நம்ம எல்லாரையும் தொடுவோம் ஒவ்வொருவரை பற்றியும் ஆய்வு செய்வோம் அவருடைய உண்மையான பக்கம் என்ன பங்கு என்ன என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்வோம் எல்லா தலைவர்கள் குறித்தும் பேசுவோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதற்கு அடுத்து அவர் சொன்னதுதான் ரொம்ப முக்கியமானது மூன்று பேர் இருக்கிறான் மூணு விழுக்காடு இருக்கக்கூடியவனை பிடிச்சி ஒரு எளியவனை பிடித்து வலிமையற்றவனை பிடித்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் போட்டு அடிக்கிறது இதுக்கு பேர் வீரமா என்று கேட்டார் இங்கே தான் என்னுடைய தலைப்புக்கு வர இருக்கிறது பெரியாரும் இஸ்லாமியர்களும் தலித்துகளும் நம்ம நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்க கவிக்கோ மன்றம் ஆழ்வார்பேட்டையில் இருக்குது இங்கே டிடி கே சாலைன்னு ஒரு சாலை இருக்குது டிடி டிடி கிருஷ்ணமாச்சாரி ஜமால் முகமது சாஹிப்னு ஒரு தலைவர் திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி இருக்குது அந்த ஜமால் முகமது சாஹிப் யாருன்னா மிகப்பெரிய தோல் ஏற்றுமதி வணிகத்தை செய்த தென்னிந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் மிக பெரும் தலைவராக இருந்தவர் கிளாஃபத் இயக்கத்திற்காக நன்கொடை திரட்டுவதற்காக காந்தியடிகள் தென்னகத்திற்கு வரும்போது இந்தியா முழுவதும் அவர் பயணித்து அவருக்கு அவர் எதிர்பார்த்த அந்த நிதி கிடைக்கவில்லை சேரவில்லை தமிழ்நாட்டிற்கு வருகிறார் ஜமால் முகமது சாஹிப்பை சந்திக்கிறார் ஜமால் முகமது சாஹிப்பு பிளாங்க் செக் கொடுக்குறார் காந்திஜி அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டார் எவ்வளோ பெரிய மனிதர்களெல்லாம் நான் சந்தித்தேன் எல்லோரும் அவங்கவுங்களால் இயன்ற சிறிய சிறிய தொகைகளை கொடுத்தார்கள் நான் எதிர்பார்த்த நிதி திரளவில்லை ஆனால் நீங்கள் என்ன பிளாங்க் செக் கொடுக்குறீங்க அப்படின்னு தொகையை நீங்கள் நிரப்பிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார் ஜமால் முகமது சாஹிப் நூறாண்டுகளுக்கு முன்னால் அப்போது காந்தியடிகள் நிரப்பிக்கொண்ட தொகை ஒரு லட்சம் ரூபாய் தமிழ்நாட்டு முஸ்லிம்களில் ஒரே ஒருவர் விடுதலை போராட்டத்தில் பல மூவ்மெண்ட் உண்டு ஒரு மூவ் கிளாபத் மூவ்மெண்ட் ஒத்துழையாமை இயக்கம் அந்த மூமெண்ட்டுக்கு இங்கிருந்து ஒருவர் விடுதலை போராட்டத்தில் ஒரு மூமெண்ட்டுக்கு கொடுத்த தொகை மட்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் கொடுத்த தொகை மட்டும் ஒரு லட்சம் ரூபாய் அப்ப அவர் எந்த அளவுக்கு ஒரு பழுத்த தேசியவாதி ஜமால் முகமது சாஹிப் என்பதற்கு சான்றது எந்த அளவுக்கு இன்னும் போறார்னா பெரியார் கடுமையா விமர்சிக்கிறார் அவர் அதுதான் ரொம்ப முக்கியமானது ஜமால் முகமது சாஹிப்பிட்ட பெரியார் கடுமையா முரண்படுறார் தனித்தொகுதி முறை இருக்குது இன்னைக்கு இருக்குது தலித்துகளுக்கு இருப்பது போல அன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கும் தனித்தொகுதி முறை இருந்தது இந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில் மட்டும் இருபத்தி ஒன்பது தொகுதிகள் இருபத்தி ஒன்பது ரிசர்வ் முஸ்லீம் கான்ஸ்டியூன்சி அதை எதிர்க்கிறார் ஜமால் முகமது சாஹிப் ஏன்னா அவர் தேசியவாதி காங்கிரஸ் சிந்தனையிலிருந்து அவர் பார்க்கிறார் இந்த மாதிரி தனியாக ஒரு சமூகத்திற்கு என்று தொகுதி முறை இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார் அதை எதிர்க்கிறார் எதிர்த்துட்டு என்ன பண்ணுறாருன்னா ட்ரேடர்ஸுக்கு வணிகர்களுக்குன்னு ஒரு ரிசர்வ் இருக்குது தொகுதி பொதுவில் அதில் போய் போட்டிடுறார் அதில் போட்டிட்டு எதிர்த்து பார்ப்பன வேட்பாளர் நின்று ஜமால் முகமது சாஹிப் ஏமாற்றப்படுகிறார் தோற்கடிக்கப்படுகிறார் பொது தொகுதியில் நிற்கிறார் அப்போ டிடி கிருஷ்ணசாமி கிருஷ்ணமாச்சாரி டிடி கிருஷ்ணமாச்சாரி ஜமால் முகமது சாஹிப்பை தோற்கடிக்கிறார் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஓட்டை யாருக்கு போட்டாங்க டிடிகேக்கு போட்டாங்க ஜல்மாமல் ஜமால் முகமது சாஹிப் ஏமாற்றப்படுகிறார் அப்போ தான் பெரியார் ஒரு நீண்ட கற்றை எழுதுகிறார் நான் சொன்னேன் கேட்டிங்களா என் பேச்சை கேட்டிங்களா அந்த கற்றையெல்லாம் ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது இப்போ பெரிய நம்ம திருமாவளவன் அவர்கள் சொன்னதை போல் இந்த கெடுவாய்ப்பில் ஒரு நல்வாய்ப்பு என்னென்னா நாமளே தாங்க பெரியாரை படிக்க ஆரம்பிச்சிருக்கோம் என் ஒய்ஃப் நேற்று கேட்டாங்க என்னங்க ஊடு பூரா இவ்வளோ புக்காக கிடக்குது மேஜ பூரா இப்படி வந்து வாங்கி வச்சுருக்கீங்க ஐயா பையன் வந்து அவர் மகனார் ஃபோன் பண்ணி எனக்கு ஐயா விட்டுட்டு போன அத்தனை புத்தகம் உங்கள்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி முந்தா நாள் கொண்டு வந்து ரெண்டு பெட்டி இறக்கிட்டு போயிட்டார் வீட்டில் நிறைய புத்தகங்கள் எல்லாம் இப்போ வாங்கி தேடி பிடிச்சி இன்னைக்கு அந்த திராவிட இயக்க வேர்கள் திராவிட இயக்க தூண்கள்னு ரெண்டு புக்கை தேடி நானே இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பல நூலகங்களுக்கு அலைஞ்சிருக்கேன் வாங்கிட்டேன் எப்படியோ இப்படி ஒவ்வொரு பதிவையும் தேடி இப்ப நாம இப்பதான் பயணிக்கிறோம் அப்படி பயணிக்கும் தான் இந்த இஸ்லாமியர்களுக்கும் பெரியாருக்கும் சீமான் சொன்னார்களை கொச்சப்படுத்திட்டாரு தலித்துகளை கொச்சப்படுத்திட்டார் பெரியார் இஸ்லாமியர்களை கொச்சப்படுத்திட்டாருன்னு போய் பார்த்தா அவ்வளவு செய்தி இருக்குது ஒரு இஸ்லாமியர் கூட இஸ்லாமியர் பக்கத்திலிருந்து அப்படி சிந்தித்திருக்க முடியாது ஏன்னா ஜமால் முகமது சாஹிப் இஸ்லாமியர்களுக்கான தனி தொகுதி முறையை எதிர்க்கிறார் பெரியார் ஆதரிக்கிறார் அப்படி எதிர்த்த ஜமார் முகமது சாஹிபை குற்றார் பெரியார் இப்படியெல்லாம் செய்யாதீங்க நீங்கள் அள்ளி அள்ளி கொடுத்தீங்களா அவங்களுக்கு அவங்க உங்கள்கிட்ட இருந்து பெரிய நன்கொடையை வாங்கிட்டாங்க உங்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டாங்க உங்களை நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க பயன்படுத்திட்டு உங்களை கழட்டி விட்டுட்டாங்க ஏமாற்றிட்டாங்க இனிமேலாவது விழிப்பு கொள்ளுங்கள்னு ஒரு தனி கற்றையே இருக்குது ஒரு ஐந்து பக்கத்துக்கு ஒரு கற்ற இருக்குது அதெல்லாம் இப்போ குறிப்பெல்லாம் இருக்குது படிக்க முடியாது நேரம் இல்லை ஒரு விரிவான ஆய்வு செய்யப்பட வேண்டும் நம்ம அந்த அளவுக்கு இப்போ ஜமால் முகமது கேரக்டரில் பெரியார் அப்படி வந்துட்டு போகிறார் ஒவ்வொரு கேரக்டரை முதல் தலைமுறை மனிதர்கள்னு கடந்த ஒரு நூற்றாண்டில் இஸ்லாமிய சமூகத்தில் தோன்றிய ஜமால் முகமது சாஹிப் போன்ற காய்தே மில்லத் போன்ற பெரிய பெரிய அறிஞர்கள் தலைவர்கள் சான்றோர்களை பற்றிய தொகுப்பு இருக்குது சே என் இப்ராஹிம்னு ஒரு எழுத்தாளர் தொகுத்திருக்கிறார் அதில் ஒவ்வொரு கேரக்டரையாக படித்து பார்த்தா எந்த கேரக்டரோடும் பெரியாரோடும் முரண்படலை எந்த தலைவர்களும் அவரோட முரண்படலை முரண்படாது மட்டுமல்ல திருக்குறானை முதன் முதலில் தமிழில் மொழிபெயர்த்த அப்துல் சமது சாஹிபுடைய தந்தையார் அப்துல் ஹமீது பாக்கவி முஸ்லீம் லீக் இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த அப்துல் சமது சாஹிப் அவரோட தந்தையார் அப்துல் ஹமீது பாக்கவி அவரோடு மிகப்பெரிய நெருக்கத்தை கொண்டிருந்தது மட்டுமல்ல பெரியார் அதுவும் கிளாஃபத் மாநாட்டில் தான் பெரியார் காங்கிரஸில் இருக்கிறார் அமீது வாக்கவியும் காங்கிரஸ் பேரியக்கத்தில் பயணிக்கிறார் கிளாஃபத் மாநாட்டில் தான் அவங்க சந்திக்கிறாங்க சந்திக்கும் போது அதில் ஏற்பட்ட நட்பின் காரணமாக இவர் இந்த திருக்குறானை மொழிபெயர்க்கக்கூடிய பணியில் ஈடுபடுறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலையே அப்பத்தில் அந்த கையெழுத்து பிரதியை கொண்டு போய் அவர் பெரியாட்டை தான் காட்டுறார் இந்த டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கை அந்த மொழியாக்கத்தை கொண்டு பெரியாட்டை காட்டுறார் அவர் அப்படி அவர் படிச்சுக்கிறார் பெரியார் இஸ்லாத்தை எப்படி படிச்சுக்கிறார்னா நாற்பத்தி நான்கில் தான் முழுமையான தமிழ் வடிவம் வருது அதுக்கு முன்னாடி கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி தான் வருது ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு இருபதுலேயே இன இழிவு நீங்கள் இஸ்லாமிய அருமருந்துன்னு தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் பெரியார் பேசிக்கிட்டே இருக்கிறார் அப்போ இது நாற்பத்தி நாலில் வந்த தமிழாக்கத்தை படித்தால் தானே தமிழ்நாட்டில் ஒரு தலைவருக்கு இஸ்லாம் பற்றி அறிமுகம் கிடைத்திருக்கணும் ஆனால் அதற்கு கால்நூற்றாண்டுக்கு முன்னாலேயே அந்த தலைவருக்கு இஸ்லாம் பற்றி அறிமுகம் கிடைக்கிறது நபிகள் நாயத்தினுடைய வாழ்வியல் என்னன்னு தெரியுது அப்படின்னா எப்படி தெரியுங்கிற கேள்வி இருக்குல்ல எப்படி தெரிந்தது என்றால் அப்துல் ஹமீது பாக்க விடனான அவருடைய உரையாடல் தான் காரணம் அதுக்கு குடியரசுல ஒரு மதிப்புரை எழுதுகிறார் பெரியார் இயற்கை மதம் அப்படின்னு அப்துல் ஹமீது பாக்கவை ஒரு நூல் வெளியிடுறார் அந்த நூலை பற்றி ஒரு மதிப்புரை எழுதுகிறார் அதுவும் இருக்குது அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு ஒவ்வொரு கேரக்டராக வருது இதெல்லாம் தொடக்க காலங்கள் அதுக்கப்புறம் காலம் இப்போ நடுவில் தான் இந்த பிரச்சனை எந்த பிரச்சனை முஸ்லீம்கள் குறித்து அவர் கடுமையான விமர்சனத்தை வைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நான்கு காலகட்டம் இறுதி காலத்தில் பெரியார் மறைவதற்கு ஓராண்டுக்கு முன்னால் காய்தே மில்லத் மறைந்து போகிறார் காய்தே மில்லத்தினுடைய இறுதி மரியாதை புதுக்கல்லூரி சென்னை புதுக்கல்லூரி வளாகத்தில் அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்குது அங்கே பார்க்க வர்றார் பெரியார் அவரை பார்க்க போனது வந்து அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் அது எல்லாராலையும் இப்போ பரவலாக பேசப்பட்டிருக்கு புதுக்கல்லூரி வளாகத்தில் பெரியாருடைய வேன் வந்து என்னோன்னா இசைமுரசு நாவூர் அணிபா போய் அவரை தாங்கி கொண்டு காயை உடலை பார்க்க வரும்போது வருகிற வழியில் அந்த இடைப்பட்ட வழியில் பெரியார் வந்து இந்த சமுதாயத்தை யார் காப்பாற்றுவா இனிமேல் இந்த மக்களுக்கு உண்மையான ஒரு தலைவராக இருந்தார தம்பி நீங்கள் போயிட்டீங்களே நாம் போய் நீங்கள் கூடாதா அப்படின்னு உணர்ச்சி பொங்க பேசுகிறார் இதை நாவூரணிப்பாக பதிவு பண்ணுறேன் இதை நான் ஏற்கனவே நம்ம நண்பர்கள் ஏற்பாடு செய்த கூட்டத்தில் இந்த வரலாற்று சம்பவத்தை சொல்லியிருந்தேன் உடனே அந்த நாம் தமிழரை சார்ந்த தம்பிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா யார் சொன்னது இதை நாவூரணிப்பா அவரே ஒரு இரநூறுவா ஊப்பி தானே அவர் சொல்றதை எப்படி கேட்க முடியும் அப்படின்ட்டாங்க இது அம்பா போச்சு அப்படின்ட்டு இத எடுத்துட்டு வந்திருக்கேன் காகிதம் இல்லத்து உடல் அடக்கம் யார் தெரியுதா என்ன போட்டிருக்குன்னு வாசிக்கிறேன் இஸ்மாயில் சாஹிப்பின் மகன் மியாக்கானை ஈவேரா பெரியார் ஆரத்தழுவி ஆறுதல் கூறிய போது எடுத்த படம் தினத்தந்தியில் இறப்பு குறித்து வந்திருக்கிற முதல் பக்க செய்தியில் பெரியார் அந்த இறுதி நிகழ்வில் பங்கேற்றது தான் அட்டை செய்தியாகவே வந்திருக்கு இதுக்கு அடுத்த வருஷம் பெரியார் மறைஞ்சு போயிடுறார் இது எழுபத்தி ரெண்டு ஏப்ரல் ஐந்து எழுபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி நாலுல பெரியாரை மறைஞ்சு போயிரு அப்ப பெரியாரின் இறுதி காலம் இறுதி காலம் வரை அவர் இந்த மக்களோடு நின்றிருக்கிறார் நலனுக்காக நின்றிருக்கிறார் இந்த மக்களின் நலனுக்காக நின்றவர்களோடு நின்றிருக்கிறார் அவர்களை போற்றி இருக்கிறார் என்ன முரண்பாடு இடையில வந்த ஒரே முரண்பாடு முஸ்லீம் லீக் ராஜாஜி கூட கூட்டணி வச்சதுனால வந்த முரண்பாடு அதற்கு முன்னால் ஒரு முரண்பாடு விடுதலையை அவர் வந்து துக்க நாளாக அறிவிக்கிறார் விடுதலைனால் கைதேமில்லத் முஸ்லீம் லீக் அது நாட்டு விடுதலை என்று கொண்டாடுகிறார்கள் அப்போ அவர் வந்து இதனால் நமக்கு என்ன விடுதலை உங்களுக்கு அதிகாரம் வந்திருக்கு அதிகாரம் உங்களுக்கு வந்திருக்கு நமக்காக வந்திருக்கு அதிகாரம் யாருக்கு வந்திருக்கு அவன் இவன்கிட்ட கொடுத்துட்டு போகிறான் அவன்கிட்ட இருக்கும்போதாவது ஒரு ஜனநாயகம் இருந்தது எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது இப்போ இவன்ட கொடுத்துட்டு போகிறானா இவன் அவங்களை படிக்க விடுவானா இவன் வந்து உனக்கு வாய்ப்பை தருவானா தனக்குள் வைத்து கொள்வான் என்று சொல்லி அவர் ஆத்திரப்படுறார் கோபப்படுறார் அப்போ பெரியாரின் கோபத்திலும் நியாயம் உண்டு மில்லத் இல்லை இல்லை ஏன்னா ஏற்கனவே நாட்டை பிறந்தவர்கள்னு ஒரு சீலை போட்டு வைக்கிறான் நம்ம மேலே இதில் இதில் வேற பெரியார் கூட சேர்ந்துட்டு நம்மளும் துக்க நாள்னு அறிவிச்சா பெரிய சீலா போட்டுருவான்ட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா டிப்ளமேட்டிக்காக அந்த இடத்துல நாங்கள் நாட்டை நாட்டு விடுதலையை கொண்டாடுவோம் என்று சொல்லி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார் நாட்டின் மீதான பற்றிலிருந்து அந்த முடிவு எடுக்கிறார் பெரியாருக்கு நாட்டு பற்றியில் அவர் பெரியாரும் நாட்டு பற்றிலிருந்து அந்த முடிவு எடுக்கிறார் இரண்டு பேரும் எடுத்த முடிவு முரணானது என்றாலும் கூட அவரும் நாட்டு பற்றியில் எடுத்த முடிவு தான் இவரும் நாட்டு பற்றியில் எடுத்த முடிவு தான் நாடுன்னா அவரும் கட்டிடம் இல்லைல்ல நாடுன்னா என்ன நாடுன்னா மக்கள் மக்கள் விடுதலை அடைகிறார்களா என்பதுதான் பெரியார் பார்த்தது அப்போ அந்த இடத்துல அந்த ரெண்டு முரண்பாடு தான் ராஜாஜியை வந்து எப்படி அதிகாரத்திலிருந்து இருந்து அப்புறப்படுத்துவதற்கு பெரியார்பட்ட பாடு என்பதைத்தான் நம்முடைய தோழர் திருமாவேலன் அவர்கள் இங்கே பட்டியல் போட்டு சொன்னார் காமராசர் அவர் ஏன் முன்னிறுத்தினார் தானே வெளியே வந்தார் பெரியார் காங்கிரஸை ஆதரித்ததற்காகத்தானே ஜமால் முகமது சாஹிப்பை கடிந்து கொள்கிறார் பெரியார் காங்கிரஸை நம்பாதீங்கன்னு சொன்னார் பெரியார் காங்கிரஸ்ன்னு இன்னைக்கு ராகுல் காந்தி தலைமையில் இருக்கிற காங்கிரஸ் நம்பிடாதீங்க இது வேற காங்கிரஸ் இது இப்போ டிப்பிக்கல் திராவிட இயக்க காங்கிரஸ் ஆமா ராகுல் காந்தி அவர் நம் சிந்தனை போக்குள்ள தலைவர் அன்னைக்கு பிஜேபி கிடையாதுல்ல அன்னைக்கு எங்க இருந்தது பிஜேபி காங்கிரஸ் தான் பிஜேபி அன்னைக்கு இவங்க எல்லாம் போரா பேரும் அங்கதான் இருந்தாங்க இப்ப அந்த கலை எடுப்பு வேலையை தான் ராகுல் காந்தி செய்யறாரு அவர் சந்திக்கிற மிகப்பெரிய போராட்டமே அந்த போராட்டம் தான் அதனால நீங்க வந்து காங்கிரசே அப்படித்தான் ஆளூர் சானவா சொல்லிவிட்டார் அப்படின்னு போட்டுறாதீங்க நான் சொல்றேன் அந்த காங்கிரஸ் பெரியார் சொன்ன காங்கிரஸ் அதனால அப்ப அந்த தெளிவு அப்படி முரண்பட்டு வெளியே வந்த பெரியார் அதே காங்கிரசில் முன்னிறுத்தப்பட்ட காமராசரை ஆதரித்து அவரை கொண்டு வந்து அந்த இடத்துல அமர்த்துவதற்கு அவர் பின்னால பண்ண வேலைகள் அவரை ஆதரித்த விதம் இதெல்லாம் ஒரு பெரிய வரலாறு அவர் சொன்னார் பட்டியல் போட்டு சொன்னார் மிக வியப்பா இருந்தது நல்ல வேளை திருமாவளன் அவர்கள் அட்வொகேட் ஆகல ஏன்னா தான் ஒரு ஒரு இதழாளர் ஒரு ஆய்வாளர் நமக்கு கிடச்சிருக்கிறார் இப்படிப்பட்ட செய்திகள் இன்றைக்கி வந்து ஏன்னா எல்லாத்தையும் உட்கார்ந்து எல்லா பத்திரிகைகளையும் எல்லா இதழ்களையும் புரட்டி எல்லா நூல்களையும் புரட்டி பார்க்கக்கூடிய நிலை இன்றைக்கி இல்லை யாருக்கும் அப்போ அதை புரட்டி அதை உள்வாங்கி கொண்டு எல்லோருக்கும் புரியும் மொழியில் வெளிப்படுத்துவதற்கு ஒருவர் நமக்கு தேவை இப்போ அந்த வேலையை தான் பெரியார் செஞ்சார் அவர் உட்காந்து ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி எல்லாத்தையும் பேசி பேசி இந்த வெகுமக்கள் வெளிக்கு அவர் உள்வாங்கியவற்றை வெளிப்படுத்தியதன் விளைவாகத்தான் ஒரு கிளர்ச்சி வெடித்தது ஒரு சமூக மாற்றம் நடந்தது அந்த அடிப்படையில் இது போன்றவர்கள் நமக்கு இன்னைக்கு தேவை அப்ப பெரியார் முரண்பட்ட விஷயங்கள் கூட நியாயமானது இந்த மக்களுக்கானது இது முஸ்லீம் தரப்பில் தலித்துகள் தரப்பில் ரொம்ப முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சுயமரியாதை மாநாட்டில் அவர் போட்ட தீர்மானம் என்ன பண்ணுறாரு சாலைகள் குளங்கள் கோயில்கள் முதலான பொது இடங்களில் தலித் மக்களுக்கு சம உரிமை அளிக்க வேண்டும் அதற்கான சட்டங்களை இயற்ற வேண்டும் யாரும் தம் பெயருடன் சாதியை இணைத்து கொள்ளக்கூடாது என்பதற்கு சட்டம் வேண்டும் தலித் குழந்தைகளுக்கு இலவச கல்வி உணவு உடை புத்தகங்கள் வழங்க வேண்டும் புறம்போக்கு நிலங்களை தலித் மக்களுக்கு ப பகிர்ந்து அளிக்க வேண்டும் பிரித்தளிக்க வேண்டும் காலியாகும் அரசு பணியிடங்களை தலித்துகளை கொண்டு நிரப்ப வேண்டும் இன்னைக்கு கூட நம்ம என்னென்ன கோரிக்கைகளை வைக்கிறோமோ ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு அந்த கோரிக்கைகளை வைத்து சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாட்டிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேயே இப்படிப்பட்ட தீர்மானங்களை போடுவதற்கு எப்படிப்பட்ட தலித்திய பார்வை ஒரு தலைவருக்கு இருந்திருக்கணும் அதுதான் முக்கியமானது அந்த பார்வை அந்த சிந்தனை போக்கு அதில் குறித்த ஒரு ஆழமான பிடிப்பு இருந்தால் மட்டும்தான் இப்படிப்பட்ட தீர்மானங்களை தான் வடிக்க முடியும் சரி வெறும் தீர்மானம் மட்டும்தான் போட்டாரா பெரியார் இந்த தீர்மானங்களை வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தி இருக்கிறார் தமிழ்நாட்டிலும் புதுவையிலும் போராட்டங்களை நடத்தி இருக்கிறார் சிறை சென்றிருக்கிறார் சாதி சங்க மாநாட்டிலும் பெரியார் சாதி ஒழிப்பு மாநாட்டிலும் பெரியார்னு ஒரு புத்தகமே இருக்கு சுபகோணராஜன் எழுதியிருக்கிறார் சாதி சங்க மாநாட்டிலும் பெரியார் சாதி ஒழிப்பு மாநாட்டிலும் பெரியார் சாதி ஒழிப்பு மாநாட்டிலும் பெரியார் அந்த டைட்டிலுக்கு வரக்கூடிய எல்லா மாநாட்டு உரையும் இப்போ படிங்க சாதி ஒழிப்பு மாநாட்டில் வீராவேசமாக பேசுவோம் ஏன்னா யார் வருவா சாதி ஒழிப்பு கொள்கை உள்ளவர்கள் கூடுவார்கள் சாதியை ஒழிக்க வேண்டும் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் எல்லாம் எங்கே பேசுவோம் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மத்தியில் வீராவிசமாக பேசுவோம் அப்படி சாதி ஒழிப்பு மாநாட்டில் பெரியார் என்னென்ன பேசினாரோ ரொம்ப ரொம்ப அழகு அதை சாதி சங்க மாநாட்டில் அதையே பேசியிருக்கிறார் அது வந்து மிகப்பெரிய வியப்பான ஒன்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தான் பெரியார் தலைவர் மக்களுக்கு அல்ல ஒரு கருத்து உருவாக்கம் பிற்படுத்தப்பட்ட தான் சொல்றார் போய் நீ வந்து சாதியை கட்டிக்கிட்டு அல்லாத அது இழிவு என்று யாருக்கு சொல்ல வேண்டுமோ அவர்களுக்கு சொல்கிறார் பார்ப்பனர்களை எதிர்ப்பதோடு நம் வேலை முடிந்துச்சு நினைக்காத அந்த சிந்தனை தாக்கம் உங்க டைம் இருக்கு அதிலிருந்து நீ விடுபடணும் என்று சொல்லி அந்த மக்கள் மத்தியில் போய் மிகப்பெரிய ஒரு வேலையை செய்கிறாரு பறையருக்கு மேலாக இருந்தால் போதும் என நினைக்காதீர்கள் தீண்டாமையை கைவிடாமல் உங்கள் ஜாதி இழிவு ஒளியும் என்று நினைக்காதீர்கள் அப்படின்னு யார்கிட்ட பேசுறாருனா பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட பேசுகிறார் அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது முதல் மாநாட்டில் போடுறாரு தீர்மானத்தை சொன்ன திருமாவளவன் அவர்கள் குறிப்பிட்டது போல அந்த கடைசி மாநாடு அவருடைய வாழ்வின் இறுதியாக அவர் நடத்திய தமிழர் சமுதாய இழிவு ஒழிப்பு மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அதில் ரொம்ப முக்கியமான ஒரு தீர்மானம் போடுறார் அரசியல் சட்டத்தில் வெறுமனே தீண்டாமே ஒழித்தால் போதாது சாதியையே ஒழிக்க வேண்டும் அப்போ அவருடைய முதல் மாநாட்டில் போட்ட தீர்மானத்துக்கும் அவர் இறப்பதற்கு முன்னால் அந்த தமிழர் சமுதாய இழிவு ஒழிப்பு மாநாட்டு தீர்மானத்துக்கும் எந்த வேறுபாடும் இல்லை எடுத்துக்கொண்ட கருத்தில் தொடக்கம் முதல் இறுதி மூச்சு அடங்குகிற வரை உறுதியோடு பயணித்த ஒரே தலைவர் மாபெரும் தலைவர் மக்கள் தலைவர் பெரியார் ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க எப்படி சேட்டை பண்றாங்க பாருங்க இத்தனைக்கும் அவர் பேச்சு எழுத்து எல்லாம் ஒன்றுக்கு பலவாக பதியப்பட்டிருக்கிறது எழுதப்பட்டிருக்கிறது ஆவணங்கள் இருக்கிறது நூல்கள் இருக்கிறது எங்க போனாலும் கிடைக்கும் ஆனால் அதிலிருந்து ஒன்றை எடுத்து வைத்து அது எந்த நோக்கத்தில் சொல்லப்பட்டது என்கிற பின்புலத்தோடு அதை பேசுவதற்கு விவாதிப்பதற்கு இவர்கள் வரவில்லை அவர் சொல்லாத ஒன்றை சொன்னார் என்று சொல்லி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி அதன் மூலம் ஒரு விவாதத்தை கட்டமைத்து இழிவு செய்கிற ஒரு மடமை ஆனாலும் நாம் உண்மையை சொல்ல வேண்டியிருக்கிறது நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க என்னென்னா திராவிடர்களுக்கு ஒரு பெரியார் தமிழர்களுக்கு ஓராயிரம் பெரியார் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பெரியார் முகம் அந்த பக்கம் நிறைய முகம் யாரலான்னு பார்த்தா இந்த இந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லா முகத்தையும் சேர்த்து வச்சுருக்காங்க அதில் இதில் இல்லாத முகங்களும் இருக்குது சரி அது எந்தெந்த முகம்லாம் அப்படின்னு பார்த்தா பாவேந்தர் அவர் யார்ரா அவர் பெரியாரிஸ்ட்டு அப்புறம் எத்தனை எத்தனை பேர் நீ யாரை முன்னிறுத்தினாலும் அவங்க கட்சியில சீமான் அவர்களால் மாமா மாமா என்று அன்போடு அழைக்கப்படுகிற என்னுடைய உறவினர் தான் என்னுடைய ஊர்க்காரர்தான் தான் தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீது வரையிலும் கடைசியா சாகுல் ஹமீது வெளியிட்டிருக்கிற புத்தகம் பெரியாரின் இடதுசாரி தமிழ் தேசியம் அந்த பின் அட்டையில அவர் எழுதி வச்சிருக்கிறார் பெரியாரை இப்படி இகழக்கூடியவர்கள் வருவார்கள் தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீதே ஒரு தீர்க்கதரிசி எழுதி வச்சிருக்கிறார் பெரியாரை இப்படி இகழக்கூடியவர்கள் வருவார்கள் யார் வந்து இகழ்ந்தாலும் யார் அவரை தூற்றினாலும் அவர் மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருக்கிறார் அதை வந்து கட்டுடைப்பதற்கு இது போன்ற அவதூர்களை கட்டுடைப்பதற்கு இது போன்ற நூல்கள் தேவைன்னு சொல்லி அந்த நூலை பதிப்பிச்சு வெளியிட்டு பதிப்பாளர் அந்த வெளியீட்டு உரையை அவர் வந்து அதில் எழுதி வச்சிருக்கிறார் அப்போ எத்தனை எத்தனை மனிதர்களை பார்க்கிறோம் எல்லோரும் பெரியாரை போற்றியிருக்கிறார்கள் யாரும் பெரியார் முரண்படல முரண்பட்டவர்கள் கூட முரண் வரலாம் முரண் வராமல் இருக்க முடியாதுல்ல இப்போ ஜமால் முகமது சாஹிப்புக்கும் பெரியாருக்குமான முரணை சொன்னேன் அந்த முரணுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தான் முக்கியமானது முரண் இல்லாமல் இருக்க முடியாது திமுகக்கும் பெரியார் முரண்பாடு வந்துச்சு அந்த முரணுக்கு பின்னால் இருக்கிற நோக்கம் என்ன அரசியல் என்ன என்பதுதான் முக்கியமானது ஆட்சியில் வந்து அமர்ந்த பிறகு அவர்கள் பெரியாருடைய கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவார்கள் என்கிற நிலை வந்த போது அவர்கள்தான் பெரியாரை தேடி போய் இந்த ஆட்சியே உங்களுக்கு சமர்ப்பணம் என்று சொன்னார்களே தவிர பெரியார் வந்து அவங்களை தேடி போகலை ஆக ஆட்சியில் வந்துட்டாங்க நம்ம நிலைப்பாடை மாற்றிப்போம் அவங்கள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் போகலை யாரிடமும் அவர் போகவில்லை யாரை தேடி அவர் அவரை பற்றி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க அவர் எப்போவுமே ஆட்சியில் யார் உட்கார்ந்துருக்காங்களோ அவங்களுக்கு சாதகமாக தான் நடந்துப்பார் அவங்களுக்கு மனங்கோணமாக நடந்துப்பார் அப்படின்னு காமராசர் ஆட்சியில் இருக்கும்போது காமராசர் ஆட்சி என்ன செய்கிறது என்பதை பார்த்து ஆதரித்தார் திமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக என்ன செய்கிறது என்று பார்த்து பெரியார் ஆதரித்தார் முரணாக செய்தால் எதிர்த்தார் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அப்பழுக்கற்ற தலைவர் இறுதி நொடி வரை அப்படிப்பட்ட போராட்டத்தை நடத்திய தலைவர் அவரை கொச்சைப்படுத்துவது என்பது ஏற்க முடியாது எந்த வகையிலும் ஏற்க முடியாது எனவே நாம் தொடர்ந்து அதற்கான கருத்துக்களை வைப்போம் விவாதிப்போம் இன்னும் நாமே நிறைய ஆய்வுகளை செய்ய வேண்டியிருக்கிறது அப்படி செய்யக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் நமக்கு தேவைப்படுகிறது ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா இந்த ரெண்டு வாரத்தில் மட்டும் நானே இந்த மூணாவது கூட்டம் பேசுகிறேன் எல்லாம் புதிதாக தோன்றி வந்திருக்கிற இளையவர்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய நிகழ்ச்சி டிபேட் சேனலில் தம்பி தினேஷ் ஏற்பாடு பண்ணார் முதல் நிகழ்ச்சி அதுக்கப்புறம் யூடியூப் ரூட்டர்ஸு நம்ம பேரலை கரிகாலன் எல்லோரும் சேர்ந்து அரண்சை எல்லோரும் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி வச்சாங்க எல்லாம் இளைய பிள்ளைகள் தான் இன்றைக்கி நம்ம செந்தில் வேல் இதில் வந்து திராவிடர் கழகமோ தந்தை பெரியார் திராவிடர் கழகமோ திராவிட விடுதலை கழகமோ திராவிட முன்னேற்ற கழகமோ மதிமுகவோ டிப்பிக்கல் திராவிட இயக்கங்களோ அல்லது பெரியாரை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகளோ இப்படிப்பட்ட வழக்கமான அந்த கட்சிகள் அமைப்புகள் வந்து இதில் இல்லை இளைஞர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பெரியாருக்கு பெரிய வெற்றி பாருங்கள் பேசிக் கொண்டிருக்கிறது விவாதித்துக் கொண்டிருக்கிறது பதில் கொடுத்துக் கொண்டிருக்கிறது அவங்க இன்னும் இதுக்கெல்லாம் நாங்களே பதில் சொல்லிப்போம் நாங்களே ஹேண்டில் பண்ணிக்கிறோம் என்று சொல்லி இளைஞர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள் எப்போதுமே இளைஞர்கள் கையில் எடுத்த எல்லா போராட்டமும் வென்றிருக்கிறது தமிழ்நாட்டின் வரலாறு அதுதான் எனவே அந்த அடிப்படையில் பெரியார் என்றென்றும் பெரியார் வெல்வார் வெல்வார் அவர் கொள்கை நமக்கு என்றும் தேவை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்